ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட ஆக்சுவலாக லாஸ்ட் எபிசோட், இந்த வீக்கோடைய லாஸ்ட் எபிசோட் இல்லையா? காவேரி எப்படி விஜய் வீட்டுக்குள்ள வந்தாங்க, அப்படி என்னதான் நடக்குது அப்படின்றதுல தான் எல்லாருக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. Because ஒரு பிடிஎஸ் வீடியோ வந்து ஷேர் ஆச்சு. அதை பற்றி லாஸ்ட்டாக போகலாம். நம்ம நர்மதா பாப்பா வந்து ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஸோ பாப்பா வந்து மறந்துருச்சு எப்படி தான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். Because வீட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறைய வீட்டில் நடக்கிறதா லேட் டைமில் தான் சொல்லுவாங்க. என் பையன்லாம் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புற டைமுக்குலாம் சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கே இருக்க ஒரு இயல்பு தான். இருந்தாலும் அதுக்காகன்னு சொல்லிட்டு திட்டலாம், கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் திட்ட செய்வாங்க, அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. Because திட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் அன்பா சரி பார்த்துக்கலாம், இல்லைன்னா காலையில் கூட செய்யலாம், இல்லைன்னா ஒரு நாள் பெர்மிஷன் கேட்கலாம் அப்படின்லாம் ஏதாவது கூட சொல்லலாம். Because shop எல்லாம் க்ளோஸ்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? பட் அவங்க உங்கள் அக்காவங்கள மாதிரி தானே நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு உள்ளே போயிட்டாங்க. காவேரி மட்டும் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு சரிடா கொஞ்சம் டைம் கேட்டுக்கோ, எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கோன்னு சொல்லி கங்கா குமரனும் அவருடைய பங்குக்கு நான் வேணா வாங்கிட்டு வரேன்னாரு. பட் கங்கா சொன்னதுமே அவர் ஆஃப் ஆயிட்டாரு. இன்னொரு சைடு நம்ம தளபதி வெளியில உட்காந்துட்டு கூலா ஏதோ பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு இருக்காரு, வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு இருக்காரு போல. நம்ம நர்மதா பாப்பா அவங்களுடைய பாண்டிங் வந்து எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். எப்பயாச்சும் ரேரா இருந்தாலும் ரொம்ப கியூட்டா இருக்கும் அவங்களுடைய பாண்டிங். நர்மதா பாப்பா கிட்ட போயிட்டு காவியா மிஸ்ன்னு பேர் வச்சாலே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களே, அதையும் நர்மதா குட்டி வந்து அப்படியே நம்பிருச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு போய் சப்போர்ட்டிவா பார், உன்னால காவேரி வந்து திட்டு வாங்குறா சாருக்கு. அப்ப கூட காவேரி வந்து எதுவும் திட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் கிட்ட போயிட்டு என்னெல்லாம் வேணும், என்ன பண்றதா ஐடியால இருந்தா அப்படின்லாம் அதெல்லாம் அழகா கேட்டு எல்லாத்தையும் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிட்டு எல்லா கடை கடையாக போகிறாங்க. கடைசியாக அந்த ஒரு கடை இருந்துச்சு நமக்கு ஷேர் ஆன அந்த ஒரு பிடிஎஸ். அதை வச்சு எவ்வளோ யோசிச்சோம், எவ்வளோ இமேஜினேஷன் இருந்துச்சு. ஸோ உள்ளே போயிட்டு வெளியில் வராரு. ஆக்சுவலாக அங்கேயுமே கடை வந்து க்ளோசிங் டைம்னு விட மாட்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி சார் ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் உள்ளே இருந்து ஒரு ப்ரௌன் கலர் இது எடுத்தார் இல்லையா, அது அதில் வரவே இல்லை. ஆக்சுவலாக ஜஸ்ட் செக் பண்ணுறாரு, அதை அப்படியே கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் சவுண்ட் வச்சு அந்த ப்ராஜெக்ட்டுமே முடிச்சிடுறாரு. இல்லை ஏன் சோக கதையை கேளு தாய்க்குளமே, அப்புறம் வர வர காதல் கசக்குதையா, வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா அந்த சாங்கு. அப்புறம் சாரதாம்மா அவங்க பங்குக்கு நல்லா திட்டினாங்க. சந்தில வந்து பாட்டி வேற விஜய்க்கு சாபம் விடுது, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப பாட்டு வேற வச்சு தூது அனுப்புறியா அப்படின்னு சொல்லி. ஃபைனலி அந்த பாட்டு எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணோம். அதே மாதிரி காவேரி நைஸா வெளியில வராங்க, விஜயும் நைஸா வெளியில வராரு. நைஸா வெளியில வரல, அவர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு டயர்டா வெளியில வராரு. பட் காவேரி அந்த டைமுக்கு வந்து நின்றுட்டு பகல் கனவு காண்றாங்க. எத்தனை கனவு வைப்பீங்க, டெய்லி ஒரு கனவா அப்படின்னு தான் இருந்துச்சு. கனவா இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. பட் ஏன் இத்தனை கனவு வைக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லார் மனசுலயும் இருக்கு. Because இனிமேல் கனவே வந்து இது மாதிரி காமிச்சிருவாங்களோ டெய்லி, இதெல்லாம் வந்து ரியலாக நடந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தானே எல்லாரும் வந்து காத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் காவேரி சைட்ல இருந்து உண்மையாவே போயிட்டு ஹக் பண்ணியிருந்தா எந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம மைண்ட்ல ஃபீல் பண்ண முடியுது. பட் இவ்வளோ சீக்கிரம் காட்ட மாட்டாங்க, அதுதான் ரியாலிட்டின்றது நமக்கு புரியுது. பட் இருந்தாலும் நம்ம மனசு வந்து அதுக்கு தான் ஏங்கிட்டு இருக்கு இல்லையா? காவேரி போயிட்டு விஜய் கிட்ட அன்பா ஆறுதலா பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நம்ம எல்லார் மனசுலயும் இருந்துட்டு இருக்கு. பட் சூன் அது மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரவீன் சாரோட வீடியோஸ் வந்து ஷேர் ஆகிருக்கு இல்லையா, அது பகல்ல வந்து ஷேர் ஆச்சு. சூன் அது வந்து டெலிகாஸ்ட் ஆகலாம்.
அண்ட் விஜய் வந்து நர்மதா பாப்பா கிட்ட ப்ராஜெக்டை எப்படி சேர்க்க போறாரு அண்ட் இதோட கண்டினியூட்டி என்னவா இருக்கும் அப்படிதான் வந்து மண்டேல கொண்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதோட கண்டினியூட்டி வருமா, இதுதான் வந்து நமக்கு பிடிஎஸ்ஆ ஷேர் ஆச்சா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இன்னொரு சைடு மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து யாருக்கும் தெரியாம தான் நர்மதா பாப்பாவுக்கு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. அது எப்படியாவது காவேரிக்கு மட்டும் தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம குமரன் கங்காவுடைய அந்த குட்டி கான்வர்சேஷன், அந்த பெட்ரூம் சீனு, நான் கூட ஒன் செகண்ட் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து காவேரி நம்ம அந்த சவுண்டு கேட்டதும் குமரனுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வருது, காவேரி லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேரோட மைண்ட்லயுமே விஜய் கூட தான் காவேரி சேருவாங்க அப்படின்றதுல இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது அவங்களுடைய தாட்ஸுமே. Because Ganga sorry Kumaran சொல்வாரு, காவேரி விஜய் கூட தான் சேர்ந்து வாழணும்னு இருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி. ஈவன் கங்காவுக்கும் அதே தாட் தான் இருக்கு. பக்கத்துலயே வேற இருக்காரு, சுத்தமா வந்து காவேரினால அவரை விட்டு இருக்கவே முடியல. பட் இது அம்மாவுக்கும் தெரியுது, தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து விஜய் மேல ஒரு நம்பிக்கை வரமாட்டேங்குது அப்படின்றத வந்து எனக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ எனிவேஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய காவேரி லைஃப்ல அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி யோசிச்சாங்க. அட்லீஸ்ட் அவங்கள பத்தி திங்க் பண்ணது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. கன்ஃபார்மாக ஃபியூச்சர்ல இவங்களே வந்து காவேரிக்கும் விஜயும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு குட்டி ஹோப் வந்து வந்திருக்கு. Because இதெல்லாம் இமீடியட்டாக காமிச்சிட மாட்டாங்க, கிராஜுவலாக தான் காமிப்பாங்க இல்லையா? ஸோ அப்கமிங் பாசிட்டிவ் திங்ஸ்க்கு வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.